Aanmeega Thulirgal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோலங்கள் செய்யும் ஜாலங்கள். கோலம் போடுறத பார்த்தீங்கன்னா வெறும் அலங்காரத்துக்காக வரையப்படுவது மட்டும் இல்லைங்க, சக்தியை வெளிப்படுத்தும் அற்புதமான படைப்பு கோலத்தோட வடிவம் சொல்லலாம். கோலமிடும்போது உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, ஏன் ஆன்மீக ரீதியாகவும் சரி நன்மைகள் நிறைய இருக்குங்க. அரிசி மாவால் கோலம் போடும்போது எறும்பு, சிட்டுக்குருவி போன்ற சிறு உயிரினங்களுக்கு உணவளித்த பலன் நமக்கு கிடைக்குது. ஓசோன் வாயு படலம் சூழ்ந்திருக்கக்கூடிய அதிகாலை நேரத்தில் கோலம் போடும்போது சுத்தமான பிராணவாயு கிடைக்க உதவுது. கோலமிடுவதால் பெண்களின் கழுத்து, இடுப்பு, எலும்புகள் வலிமை அடையுது. கோலமிடும்போது சஞ்சலங்கள், சோர்வுகள் மறைந்து மனசு ஒருமுகப்படுது. அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்குது. புள்ளிக்கோலம் போடும்போது புள்ளிகளை கூர்ந்து கவனிப்பது கண்களுக்கு ஒரு சிறந்த பயிற்சின்னு சொல்லலாம். இதன் மூலம் பார்வை திறன் அதிகரிக்குது. விரல்களை வளைத்து கோலம் போடும்போது கையெழுத்து அழகாகுது. அன்றாடம் விதவிதமாக போடப்படும் கோலங்கள் கற்பனை திறனையும் நினைவாற்றலையும் அதிகரிக்குது. சிக்கு கோலம் போடும்போது கணிதத்தோடு தொடர்புடையது. இதில் ஒரு புள்ளி பிசகி போனாலும் முழு கோலமும் தவறாயிடும். அந்த தவறை கண்டறிஞ்சு மீண்டும் சரியாக கோலம் போடும் பெண்களுக்கு மன உறுதியும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுதுங்க. சாஸ்திர ரீதியாக கோலத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதா சொல்கிறாங்க. இதனால் சுபகாரியங்களில் கோலங்கள் நிச்சயம் இடம்பெறுது. ஒற்றை கோடுகளிடும் கோலங்கள் அசுப காரியங்களை குறிக்கும். இரட்டை கோடுகளால் போடப்படும் கோலங்கள் சுபகாரியங்களை குறிக்குது. மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி.